இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வி மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க நம்ம காணொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாய பூமி எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்திலங்க கவுந்தப்பாடியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பெருந்தலையூர் இருக்குங்க. அங்கே தாங்க இந்த மூணு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. ரொம்ப அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சகல வசதியுடன்னு சொல்லலாங்க. தனி கிணறு இருக்குங்க, தனி போர் இருக்குங்க, தனி சர்வீஸ் இருக்குங்க. அது போக ஆற்று நீர் பாசனமும் இருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி அளவும் இருக்குங்க. இத்தனை சிறப்பம்சங்களோட தாங்க மக்களே இந்த விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உரிமையாளர் இந்த நிலத்துக்கு ஒரு சென்ட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.